வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், நான் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அப்பதான் நான் போட வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போனால், உணவுப் பொருள் மற்றும் உணவு வழங்கல் துறையில் வந்து ஒரு கடிதம் கொடுத்துருந்தேன். நகர்ப்பு நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு செல்லும் பெண்கள் மற்றும் குடும்பத்தினர் வந்து வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்து பொருட்கள் கொடுக்குறது வந்து ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்குது. அதாவது தாயுமானவர் திட்டம் அது கொடுக்குறது மட்டும் தான் இருக்குது. ஆனால் வந்து மற்ற நாட்களில் வேலை நாட்களில் எல்லாம் வேலைக்கு போகிறதுனால ரேஷன் கடையில் வந்து முழு நேர நியாய நியாய விலைக் கடை, பகுதி நேர நியாய விலைக் கடையில் போய் வாங்க முடியறதில்லன்னு சொல்லி கடிதம் கொடுத்துருந்தேன். அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வந்து ரேஷன் கடை நகர்ப்புறங்களில் செயல்படணும்னு சொல்லி கோரிக்கை கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாரத்தின் முதல் வந்து சாரி மாதத்தின் முதல் மற்றும் இரண்டாம் ஞா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடை செயல்படும். அதே அதுக்கு மாற்று நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் மற்றும் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து விடுமுறை அளிக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில வந்து ரேஷன் கடை திறந்துட்டு முதல் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை திறந்துட்டு முதல் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வந்து லீவ் விட்டுறாங்க. இது ஏற்கனவே வந்து அரசாணை நிலை நூற்றி மூணு இருக்குது. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். நகர்ப்புறங்களில் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் போய் சண்டே நாளில் வந்து ரேஷன் கடையில் பொருட்களை வாங்கிக்கலாம், ரேஷன் கடைகளை திறந்துருக்கும் நகர்ப்புறங்களில் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்காங்க. இது என்னோட success story update தான். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். Thank you.